அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வாசிக்கப்படும் புத்தகம் தாயம். பிறரை பின்பற்றுவதற்காக நீங்கள் பிறக்கவில்லை,வழி நடத்துவதற்காகவே அவதரித்துள்ளீர்கள். ஒரு பூனையின் மீதுள்ள பயத்தின் காரணமாக ஒரு எலி நிரந்தரமான மன இறுக்கத்துடன் இருந்தது. ஒரு சாது அதன் மீது இரக்கம் கொண்டு அதை ஒரு பூனையாக மாற்றினார். இப்போது அது நாயை கண்டு பயந்தது. எனவே சாது அதை ஒரு நாயாக மாற்றினார். இப்போது அது மனிதனை கண்டு பயந்தது. எனவே அதை அவர் ஒரு மனிதனாக மாற்றினார். இப்போது அவன் கடவுளை கண்டு பயந்தான். சோர்ந்து போன சாது அவனை மீண்டும் ஒரு எலியாக மாற்றிவிட்டு, நான் செய்யும் எதுவும் உனக்கு உதவப் போவதில்லை, ஏனெனில் நீ ஓர் எலியின் இதயத்தை கொண்டுள்ளாய் என்று கூறினார். இயல்பாகவே பல மக்கள் அடுத்தவர்களை பின்பற்றுபவர்களாகவே உள்ளனர். சிறந்த மனிதர்களை முன்மாதிரியானவர்களாக பார்த்து நாமும் அதுபோலாக முயற்சிப்பது ஒரு நேர்மறையான பண்புதான். ஆனால் அவரிடம் நீங்கள் அடிபணியும் போது அதுவே ஒரு பலவீனமாகி விடுகிறது. ஒருவரை பின்பற்றுபவரை வேறு எவரும் பின்பற்றுவதில்லை. நீங்கள் பார்த்து பிரமிக்கும் ஒருவர் உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களை விட சிறந்தவராக இருப்பார் என்று நீங்கள் நம்பினால் நீங்கள் ஒட்டுமொத்தமாக உங்களை குறைவாக மதிப்பிட்டுள்ளீர்கள் என்று அர்த்தம். உங்கள் சொந்த சாத்திய கூறுகள் உங்கள் கண்களுக்கு புலப்படுவதில்லை. ஒரு நிறுவனம் என்ற முறையிலும் சரி, ஒரு தனிநபர் என்ற முறையிலும் சரி, முதல் சுற்றில் யார் வேண்டுமானாலும் என்னை வழிநடத்தி செல்லட்டும். இரண்டாம் சுற்று, மூன்றாம் சுற்று என்று எத்தனை சுற்றுகள் வேண்டுமானாலும் அவர்கள் என்னை வழிநடத்தட்டும். ஆனால் ஏதோ ஒரு சுற்றில் நான் முன்னேறி சென்று அதுவரை என்னை வழிநடத்தியவர்களை அச்சுற்றிலிருந்து நான் வழிநடத்துவேன் என்று நான் நம்ப வேண்டும். நம் மேலதிகாரிகளை காட்டிலும் நாம் சிறந்தவர்களாக ஆக முடியும். நம் வாழ்வின் ஆளுமையாக விளங்குபவர்களுக்கு நாம் அவர்கள் வாழ்வின் ஆளுமையாக மாற முடியும். நாம் பார்த்து பிரமிக்கும் ஒருவருக்கு எத்தனை வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் ஏற்படுகின்றனவோ நமக்கும் அத்தனை சாத்தியக்கூறுகளும் அவற்றுக்கும் அதிகமானவையும் வெளிப்படும். ஒருவருக்கு சாத்தியப்படுவது அனைவருக்கும் சாத்தியம். ஒருவன் செய்ய முடிவதை எல்லோராலும் செய்ய முடியும். இன்னும் சொல்லப்போனால் சிறப்பாகவே செய்ய முடியும். பல அம்சங்களில் பலரால் உங்களை விட சிறந்தவர்களாக இருக்க முடியும். ஒரே ஒரு பண்பில் மட்டுமே சிறந்து விளங்குபவர்களால் இவ்வுலகம் நிறைந்துள்ளது. எல்லா குணநலன்களும் பொருந்தியவராக மாறுவதை இலக்காக்கிக் கொள்ளுங்கள். முழுமையை நாடுங்கள். பிறரை பார்த்து பிரமியுங்கள், ஆனால் அடிபணிந்து விடாதீர்கள். நீங்கள் பின்பற்றுவதற்காக பிறக்கவில்லை,வழிநடத்துவதற்காக அவதரித்துள்ளீர்கள். ஒரு ஆழ்ந்த உண்மை என்னவென்றால், முன்னிலை வகித்த விந்தணு நீங்கள்தான் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஒரு விந்தணுவாக இருந்தபோது கூட நீங்கள் அடுத்தவரை பின்பற்றவில்லை. உங்கள் பரம்பரை பெயரை காப்பாற்றுங்கள். நன்றி.